Hello friends, welcome back to our channel. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் ப்ரெக்னென்சி பற்றின என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ எல்லாத்தையுமே கிளியர் பண்ணுற மாதிரி வீடியோஸ் இனி வரப்போகுது. ஸோ மறக்காமல் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் பொதுவாக ப்ரெக்னென்சியில் என்னென்ன சிம்டம்ஸ் வரும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான சிம்டம்ஸ் வரும். இப்போ ஃபஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாமிட்டிங் ஆர் நாசியா அப்படின்னு சொல்லக்கூடிய வாமிட் வர்ற மாதிரி இருக்கும், ஆனால் வராது, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். செகண்ட் பார்த்தீங்கன்னா டயர்ட்னஸாக இருக்கும், ரொம்ப டயர்டாக இருக்கும். வேலை எதுவுமே செய்யாமல் சும்மா இருக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப எனர்ஜி எல்லாம் போன மாதிரி ரொம்ப டயர்டாக இருக்கும். சும்மா படுத்தே கிடந்தால் கூட நமக்கு ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு டயர்டு எப்போவுமே ஃபீல் பண்ணியிருக்க மாட்டீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு பிரெஸ்ட் டெண்டர்னஸாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருந்த மாதிரி இருக்கும். அதே போல் ஒரு சிலருக்கு வந்து பிரெஸ்ட்டு வந்து ரொம்ப கொஞ்சம் வீங்கி கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரியும் ஃபீல் ஆகும். இது கூட ஒரு சிம்டம்ஸ் தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபுட் கிரேவிங்ஸ், அதாவது பிடிக்கிற ஃபுட்டு பிடிக்காமல் போகும், பிடிக்காமல் இருக்கிற ஃபுட்டு பிடிக்கும். சிலருக்கு வந்து புளிப்பாக சாப்பிடணும்னு தோணும், சிலருக்கு இனிப்பே பிடிக்காது, அப்புறம் இனிப்பாக சாப்பிடணும்னு தோணும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுவும் ஹார்மோன் சேஞ்சஸால் இந்த மாதிரி மூ மாறி மாறி ஃபுட் கிரேவிங்ஸ் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திடீர்னு ஹை பாடி டெம்பரேச்சர் இருக்கும், ஃபீவர் வர மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கான்ஸ்டிபேஷன் இருக்கும், மலச்சிக்கல் ஏற்படும். அதுக்கப்புறம் அடிக்கடி யூரினேஷன், நம்ம வந்து சும்மா அடிக்கடி யூரின் போகிற மாதிரி ஃபீல் ஆகும், ஆனால் போனால் ரொம்ப கம்மியாக தான் வரும். ஸோ இதெல்லாம் ப்ரெக்னென்சியில் ஏற்படுற காமன் சிம்டம்ஸ். இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, thank you so much.